இதிலிருந்து நம்ம அறிகிறது என்னன்னா, நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஜெபம். 2012 சிங்கப்பூரில் கூட்டம் நடத்திட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு வசனத்தை ஆண்டவர் தெளிவுபடுத்தினார். ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறை தோறும் ஆண்ட இதை பிடிச்சிக்கிறது. ஒரு சந்ததி, ஒரு சந்ததி. என் பைபிள் அது பக்கத்தில் GPS generation அப்படின்னு போட்டு வச்சுருக்கேன். அப்போ அது தலைமுறை தலைமுறை தோறும் அப்படி சொல்லியிருக்கு. இவ பேங்க்குக்கு போகிறா, இவன் லேப்டாப்பை திறந்து வச்சுட்டு கிடக்கிறான். சம்பந்தமே இல்லாமல் இருக்க, சம்பந்தமே இல்லாமல் இருக்க அப்படின்னு. இந்த மாதிரி மோகன் சி அண்ணன்கிட்ட நாங்கள் திருப்பத்தூரில் மீட் பண்ணும்போது, நீ அவசரப்படாத, கர்த்தர் கொண்டு வருவார், கர்த்தர் கொண்டு வருவார்னு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் எங்கள் சம்மந்தக்காரர் ஸ்டீஃபன் ஆபிரகாம் ராஜபாண்டியன் அவங்களுடைய மகன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதாவது எனக்கு ரொம்ப ஆசை, இங்கே பாருங்க, பணம் வந்து எங்கே போனாலும் கிடைக்கும் இல்லை, ஆனால் தேவனுடைய கிருபையோ விலையேற பெற்றது, விலையேற பெற்றது. அதனால் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், அவங்க வந்து ஊழியக்காரருடைய சந்ததி. ஏதோ ரெண்டு பாட்டு பாடிட்டு மூலையில் உட்காரணும், அந்த கதை கிடையாது. முழங்கால் நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறணும். அதான் நம்முடைய பாரம், வாஞ்ச. ஆகவே அவள் நல்ல போராட்டம். ஏன் என்கிட்டலாம் ஷேர் பண்ண மாட்டான்னா, அவளுடைய ஆரோக்கியத்தில் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். ஏன்னா அவள் ஆரம்பத்திலிருந்து பலவீனமானவா. எங்கள் மாமா கூப்பிட்டு சொன்னாங்க, எங்கள் அப்பாக்கிட்டையும் பேசினாங்க, இவா பலவீனமானவா, இவளுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு. அப்போது அந்த நாட்களில் மோகன் சி அண்ணன், சாம் செப்பத்துரை, அப்படி முக்கியமான தேவ மனிதர்கள் கர்த்தர் நடத்துவார் உன்னைய அப்படின்னு இருந்தாங்க. எனக்கு ஒரு தெளிவு இருந்தது. பலவீனங்கள் வரும்போதெல்லாம் அந்த நேரத்தில் கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அவள் ஃப்ரெஷ் ஆயிடுவா. அதுக்கப்புறம் அவன் நடத்துவான். இந்த கடைசி முறை ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான், எப்போவுமே நாங்கள் காரில் உட்காந்தோன்னு ஒரு ஜெபம் பண்ணுவோம், வீட்டில் ஒரு ஜெபம் பண்ணுவோம், திரும்பி காரில் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒரு ஜெபம் பண்ணுவோம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல். அப்படி சொல்லும்போது இவளுக்கு இங்கே இளைப்பாறுதல் இல்லைன்றது என் உள்ளத்தில் அப்படியே வருது.
இவளுக்கு இளைப்பாறுதல் தான், ஆனால் நீ சொல்கிற மாதிரி அந்த ரெஸ்ட்டு இங்கே இல்லைன்னு ஜெபிக்க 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 இப்படி ஆண்டவர் பேசிகிட்டே இருக்கார். ஆனால் நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணலை. அது எப்படி என்னால் அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு. ஆனால் அவர் செய்ய நினைக்கிறது தடைப்படாது. சொல்லப்போனால் என்னை விட அவளுக்கு பைபிள் நாலேஜ் ரொம்ப அதிகம், ரொம்ப நான் அதனால் அவட்ட தப்பிக்க முடியாது. நான் கரெக்டாக இருக்கணும், அப்படி இப்படி இல்லாமல் பேசணுன்றது அவளுடைய விஷயம். அதனால் நாங்கள் ரெண்டு பேர் தான் நிறைய நேரங்களில் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இதில் என்ன ஒன்றுன்னா, அவள் வந்து எல்லாத்துலேயும் இன்வால்மெண்ட்டு, இதில் தான் அதில் தான் இல்லை. சில இடங்களில் சிலர் செஞ்சிட்டு வந்து சொல்லுவாங்க, ஆனால் நான் செய்ய போகிறதுக்கு முன்னாலே சொல்லுவேன். அப்போ கேட்பா, இது தேவையாம்பா, தேவையா அப்படின்னோடனே நான் அமைதியாயிருவேன். அப்போ அவள் கரெக்டாக சொல்கிறானால அதனால் இவன் ஒய்ஃபுக்கு ரொம்ப அடிமையாக இருப்பான்னு சில ஆட்கள் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அவள் சொல்லுவா, இது தேவையா, இதுதான் இருக்குல்ல, இது தேவையான்னு. ரைட். இந்த பணம் வந்து கேட்பா, இந்த பணம் எதுக்கு கொடுத்தாங்க, அதை எழுதுனீங்களான்னு எழுதி அந்த இதில் கணக்கு வைக்கணும். அப்படி நமக்கு பர்சனலாக இது உனக்குன்னு கொடுத்துருந்தா அதை தான் நம்ம என்ன செய்யணும், செலவழிக்கணும். ஊழியக்கா விசுவாசிகள் பணம், இந்தியாவில் ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு ரொம்ப இந்த பண விஷயத்தில் வந்து இந்த எங்கள் மாமா கிட்ட இருக்கிற அந்த இது கேரக்டர்னால் கடைக்கு போனால் உடனே எழுதி எழுதி வைப்பாங்க. அந்த மாதிரி இவ வந்து கணக்கு போட்டு செலவழிச்சது. அதனால் எனக்கு என்னன்னு என் பர்ஸில் உண்மையாக சொல்கிறேன், என் பர்ஸே நான் வச்சுருக்க மாட்டேன். அவள் வந்து மற்ற எல்லாம் ஓவர் பண்ணுவாள், ஆஃபீஸை பார்த்துக்கிடுவா, மினிஸ்ட்ரியை பார்த்துக்கிடுவா. அப்போ சமைப்பாளா அப்படின்னா ஆரம்பத்தில் அவளுக்கு சாப்பாடுனா ரொம்ப, இப்போ எங்கள் மாமா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக சாப்பிடணும் அப்படி இப்படின்னு ரொம்ப எங்கள் மாமா அப்படிமா இருப்பாங்க. ஊழியக்காரங்க வந்தால் உப்பு இருக்கா பார், அது இருக்கா பார், இது இருக்கா பாரும்பாங்க. அந்த மாதிரி தான் அவளும் இங்கே வந்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணான். ஆனால் நான் வந்து காலையில் செஞ்ச தோசையை கூட மத்தியானம் சாப்பிடுவேன். சில நேரங்களில் நான், ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் அப்படி, நான் ஒரு மிஷினரியாக போயிட்டுருக்கோம் வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் கடைசியில் அவளுக்கு அந்த இன்ட்ரெஸ்டே போயிட்டு, சமைக்கிற இன்ட்ரெஸ்டே போயிட்டு. அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிற சமைக்க பண்ணுவாங்க, அவங்க செஞ்சு வைக்கிறதா நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு நேபாள்காரி வந்து சேர்ந்தா, அவள் சாப்பாடை யாருமே சாப்பிட முடியாது, அவங்க தான் சாப்பிட முடியும். அதையும் வந்து ட்ரெயின் பண்ணி ஓரளவுக்கு பண்ணி அவள் இப்போ வந்து லீவுக்கு போயிருக்கா, அவளுக்கு தெரியாது நடந்தது. ரொம்ப அன்புள்ளவா. ஒரு கட்டத்தில் அவகிட்டே எல்லாம் கொடுத்துருவோம், வீடு கீடு எல்லாம் திறந்தான் கிடக்கும், எல்லாம் நீட்டாக அவள் பார்த்துக்கிட்டா. ஆமாம், அவள் வந்து சாப்பிட்டு போவா, நான் அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிடுவேன். எங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து சில ஆண்டு காலமாகவே இதிலே ஒரு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்னு வாங்க பிஸ்னஸில், இது ஊழிய பார்ட்னர் மாதிரி. அவள் காரியத்தை அவள் செய்வாள், நான் என் காரியத்தை செய்வேன். நைட்டில் தான் பேசிக்கிடுவோம் சில காரியம். உடனே நாளைக்கு என்ன பேசுவோம், நாளை காரியத்தை நாளைக்கு பார்க்கலாம், கண்ணை மூடி படுங்கம்பா. அதனால் காலையில் கர்த்தர் வார்த்தையை தருவார். இந்த மாதிரி ஒவ்வொரு சீசன்லேயும் பேசிக்கிட்டு இருப்பா. இனி அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப மாஸ்டர் மைண்டு, ப்ரோக்ராம் பண்ணுறதுல நம்பர் 1. யார் முன்னு இப்போ இதுக்கெல்லாம் இன்றைக்கி எல்லாம் ப்ரோக்ராமு ட்ரினிட்டா தான் சொல்லிட்டேன், நீயே பார்த்துக்கிட்டுன்னு ஆமாம் பண்ணுவோம். ஏன்னா சிஸ்டமேட்டிக்காக பண்ணும்போது மேலே எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க, இன்னும் எவ்வளோ சாப்பிடணும், சாப்பாடு இருக்கா, ஃபோன்லேயே பேசியிருப்பா, அது எனக்கு தெரியாது. எல்லாம் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் எல்லா தேவ மனிதர் சொன்ன மாதிரி 5 வயசில் ஆப்ரேஷன் பண்ணி 55 வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டாக்டர் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, சார் உங்கள் ஜபத்தினால தான் சார் அந்த அம்மா வாழ்ந்துருக்கு அப்படின்னாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியல சொல்லும்போது. அதான் தெரியலன்னா என்ன, தொடர்ந்து வாழ்வான்னு தான் என்னுடைய நம்பினேன் நான். ஏன்னா இன்றைக்கும் நான் பாரத்தோடு ஒன்று சொல்கிறேன், 2021 அவளுடைய பேஸ் மேக்கர் வந்து ட்ரைன் ஆகி பேட்ரி டிஸ்சார்ஜ் ஆகிருக்கு. சரியா, அவங்க ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அப்போ நான் டாக்டர்ஸை கேட்குறேன், அவருடைய பல்ஸில் வந்து 65 காட்டுதே. ஓ 65 காட்டுதா? அட்மிட் பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னால் அவளை பார்த்து கொண்டு இருந்த doctor Chockalingam, senior most person in our city, அவர் இப்போ மானிட்டர் பண்ணுறாரு, இசிஜி பார்க்குறாரு. கிறிஸ்டினா நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஆனால் அந்த மிஷின் ரிப்போர்ட் சொல்லுது 21லேருந்தே இதாகிட்டுருக்கு. டாக்டர்ஸ் கேட்குறான், இவன் இந்த அம்மா எப்படி வாழ்ந்தாங்க? விஷயம் என்ன, என்னுடைய குறுகிய கண்ணோட்டம், கடைசியில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரேன். 21ல் அங்கே கை வச்சுருந்தா அப்பவுமே போய் சேர்ந்துருப்பா.
ட்ரினிட்டாவுடைய கல்யாணத்தை பார்க்கணும், ஸ்டீவனுடைய காரியங்களை பார்க்கணும். அவள் எழுத வேண்டிய புத்தகங்கள் இருக்குது, அவள் நிறைவேற்ற வேண்டிய ஊழியங்கள் இருக்குது. அதனால் வேலை முடிந்த போது கர்த்தர் தன்னுடைய காரியத்தை செய்கிறார்.